வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இப்படி தோற்கின் எப்படி வெல்லும்? ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க நினைத்தால் எவர்க்கும் அழிவாகும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். அல்லதை நினைப்பது அழிவாற்றல்.
கடவுள் டாக்டர் எம்ஜிஆர், அண்ணாவின் அன்பு தம்பி டாக்டர் எம்ஜிஆர், சத்யதாஸ் புலவர் டாக்டர் எம்ஜிஆர்.
புரட்சி கடவுள் எம்ஜிஆர், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், மக்கள் எம்ஜிஆர், தலை கடவுள் எம்ஜிஆர், ஊருக்கு உழைத்த உத்தம தலைவர் எம்ஜிஆர்.
தலைவர் பொக்கிஷம் டாக்டர் எம்ஜிஆர். வாழ்க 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 வாழ்க. கடவுளே, ஐயரே, ஆண்டவரே, ஐயப்பவே, வாலிவண்ண வாலிவே, வாலிவண்ண வாலிவே, அண்ணாதி மன்னனா, அண்ணாதி மன்னனா.
நம் நாடு கண்ட தேசபிதா டாக்டர் எம்ஜிஆர், அமெரிக்காவின் ரெட் புலி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சத்துணந்த சரித்திர நாயகர் எம்ஜிஆர், எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர், இலங்கை தமிழருக்கு உரிமை கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நாடாடி மன்னன் கண்ட புரட்சி நடிகர் எம்ஜிஆர், அடிமை பெண்ணை கண்டெடுத்த புரட்சி நடிகர் எம்ஜிஆர், ஏழைகளின் ஒளி விளக்கு எம்ஜிஆர், கலை கடவுள் எம்ஜிஆர், நாங்களும் இதே தான் டாக்டர் எம்ஜிஆர், அண்ணாவினுடைய இதயக்கனி எம்ஜிஆர், தந்தை பெரியார் புரட்சி நடிகர் எம்ஜிஆர்.
கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், எம்ஜிஆர். ஏழைகளின் தோழனாக வாழ்வதை பாரு, வாழ்வில் எதையும் தான் இதயம் கொண்டு உழைப்பதை பாரு. நாளும் தெரிந்த வகையில் உயர்ந்த எம்ஜிஆர் என்று நாடு மதிக்கும் மக்கள் திலகமாயிருந்தார். கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நல்லதற்கு அள்ளி தர தயங்க மாட்டாரு. பொது நலனுக்காக சேவை செய்து உயர்ந்து விட்டாரு.
டாக்டர் எம்ஜிஆர்.